அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, விவேக் சார் சொன்ன மாதிரி ஒருத்தன் முட்டா பீஸு, ஒருத்தன் வந்து மொரட்டு பீஸு. ஆனால் இவனுக்கு ரெண்டு பேருமே முட்டா பீஸுங்க தான், சரிங்களா? இவனுங்க வந்து எழுதி கொடுத்ததை பேசுவானுங்களா, இல்லை பாவம் நைட்டெல்லாம் யோசித்து பேசுவானுங்களான்னு தெரியாது. அஜித் சார் வந்து சொன்னாராமா, நான் வந்து என்னோட சுயநலத்துக்காக யாரை என்னோட ரசிகர்களை நான் பயன்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாருங்களாமா. அது நல்ல விஷயந்தான், அது ஒன்றும் தப்பான விஷயமெல்லாம் கிடையாது. எங்கள் அண்ணன் எந்த சுயநலத்துக்கு வேண்டி அவர் வந்து ரசிகர்களை பயன்படுத்திகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இவனுக்கு பாவம் ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கானுங்க. நான் என்ன சொல்கிறேன், எது சொன்னாலும் ஒரு நியாயத்தோடு பேசணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏ எங்கள் அண்ணன் வந்து யாரையும் வந்து வற்புறுத்தி நீங்கள் வந்து என் கட்சியில் சேரணும், எனக்கு வந்து நீங்கள் இது பண்ணணும், ஊர் ஊருக்கு ரசிகர் மன்றம் வைக்கணும் அப்படின்னு எங்கள் அண்ணன் யார்கிட்டையுமே சொல்லலை. இதெல்லாம் வந்து நாங்கள் அவர் மேலே வச்சுருக்கிற பாசம், அன்பு, இது ஒன்று தான் காரணம். அதுக்கு மேலே பாசம் அன்புக்கெல்லாம் மேலே அவர் மேலே ஒரு இது த இணை பிரியாத ஒரு இது, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த முட்டா பசங்களுக்கெல்லாம் புரியாது. முட்டாளுகளுக்கு புரியாத நம்ம என்ன பண்ண முடியும்? கம்முன்னு விட்டுட்டு நம்ம போயிட வேண்டியதுதான், சரிங்களா? நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க.